அண்ணா, இங்க பாருங்கண்ணா.
Book name చెప్పు, book name.
அப்படியே பேக்ல வந்து, அப்படியே பேக்.
வேலூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி பாலவாக்கம் கிராமத்தில் யாமினி பாப்பா அவங்க கடுமையாக உழைச்சி படித்து ஸ்டேட்டில் தேர்டும் டிஸ்ட்ரிக்டில் நம்பர் 1-உம் 10th வந்திருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல இந்த நேரத்தில் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். அவங்கள இந்த அளவுக்கு ஊக்குவிச்சு படிக்க வச்சு செஞ்ச அவங்க பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறுகிறோம். T.V.K சார்பாக, தமிழக வெற்றி கழகம் தளபதி சார்பாகவும், பொதுச் செயலாளர் சார்பாகவும், இங்கே உள்ள நமது மக்கள் இயக்க மற்றும் T.V.K தமிழக வெற்றி கழகத்தின் அன்பர்கள் சார்பாகவும் மீண்டும் ஒரு நன்றி சொல்லிக்கிறோம், வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி முதலிடத்தை பிடிக்கிறவங்களுக்கு தளபதி அவர்கள் நேரில் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கிறாரு. இந்த பாராட்டு எதுக்கு தெரிவிக்கிறாருன்னா, இந்த மாதிரி அடுத்த பசங்களும் நல்லா படிக்கணும், இவங்களை பார்த்து ஒரு ரோல் மாடலாக இருந்து அந்த ஸ்கூலில் அடுத்த வாட்டி இவங்க பார்க்கும்போது நல்ல ரிசல்ட் வரும்போது இவங்களை பார்ப்பாங்க, இந்த அளவுக்கு படிச்சிருக்காங்க, யாமினி பாப்பா மாதிரி நம்மளும் படிக்கணுன்ற ஒரு ரோல் மாடல் ஆகணும் தான் தளபதி இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஊக்குவித்து அவங்கள கௌரவப்படுத்துகிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த இடத்துல வந்து இந்த பாப்பாவுக்கு வாழ்த்து தெரிவித்ததில் இந்த தளபதி வெற்றி கழகம் சார்பாக மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.